ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நேற்று முந்தா நாள் பண்ணை பிடிக்கும்போது அவங்க கால் பட்டு தண்ணி சிந்திருச்சு. இங்கே பாருங்கள், அந்த தண்ணி சிந்தின மஞ்சியில் வந்து புழு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து நாட்டுக்கோழிகளுக்கு போட்டால் ரொம்ப புரோட்டீன் சத்து அதிகம், புரதச்சத்து எல்லா சத்துக்களுமே இதில் இருக்குது. இது வந்து ஈ மொட்டு வச்சு அந்த மொட்டிலிருந்து வர்ற புழுவு. இது வந்து நார்மல் பிஎஸ்எஃப் இல்லை, பிஎஸ்எஃப் நாங்கள் பண்ணலான்ட்டு தான் ஒரு ஐடியா. அது எல்லா பழங்களும் போட்டு முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு 5 டேஸ் வச்சுருக்கணும். மரக்கட்டையெல்லாம் கட்டி வச்சுருந்தா தான் பிஎஸ்எஃப். அது வந்து கிலோ 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க இதே புழுவு. ஆனால் அது வந்து பிஎஸ்எஃப், அது ஈ கொஞ்சம் பெரிய ஈயாக இருக்கும் பழங்களில் வர்றது. இது வந்து குப்பையில் வர புழுக்கள். இது வந்து கொஞ்ச நாளில் ரெக்கம் முளைச்சி ஈயாக மாறி போயிடும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ புழு இருக்குது பாருங்கள். இது நாட்டுக்கோழி குஞ்சுகளுக்கு போட்டால் அவ்வளோ பெனிஃபிட்டாக குஞ்சுகள்லாம் அப்படியே பந்து பந்தாக வளரும். இதை எடுத்துட்டோம், நாட்டுக்கோழிக்கு போடலாம் அப்படின்ட்டு. எங்ககிட்ட நாட்டுக்கோழி இல்லை, ப்ளஸ் பக்கத்து தோட்டத்தில் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் பிடிச்சிட்டு கடைசியில் வீக்ஸ் விட்டுட்டு போயிடுவாங்க. வீக்ஸ்னால் அந்த கை கால் ஊனமாக இருக்கிறது, ப்ளஸ் மொண்டி இறைவன் படைப்பில் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, ஹேண்டிகேப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கோழிகள் பாருங்கள். இது எல்லாமே வந்து ஹேண்டிகேப்டு. அந்த குஞ்சு இத்தினூண்டு குஞ்சு இருக்குது பாருங்கள். 200 கிராம் கூட.